ஓம் நம சிவாய பராசக்தி சிவாய நம. ஓம் சிவாய நம பராசக்தி நம சிவாய ஓம். எல்லாம் வல்ல ஆதிமூல கணபதி வழிபட்டு அண்ட சராசரங்களுக்கும் தாயாகவும் தந்தையாகவும் விளங்கக்கூடிய அன்னை ஆதிசக்தியும் அப்பன் ஆதி பரமேஸ்வரனையும் வணங்கி சர்வ சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், மகான்கள், ரிஷிமார்கள், முனிவர்கள் மற்றும் எமது மானசீக குருமார்களை வணங்கி இந்த யூடியூப் சேனலில் பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து ஆன்மீக நல்ல உள்ளங்களுக்கும் அடியனின் பணிவான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய உரையை தொடங்குகிறேன். அன்பர்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனானப்பட்டவர் இப்பிரபஞ்சத்தை வழிநடத்துவதற்காக எல்லாம் வல்ல அந்த ஆதி சிவபரம்பொருள் பிரம்மனாக படைத்தல் தொழிலையும், விஷ்ணுவாக காத்தல் தொழிலையும், ருத்ர பகவானாக அழித்தல் தொழிலையும், மகேஸ்வரனாக மறைத்தல் தொழிலையும், சதாசிவமாக இருந்து அருளல் தொழிலையும் செய்வதாக நமது தமிழ் திருமறைகள் சைவ திருமறைகள் கூறப்பட்டுள்ளது. ஆக்கல், காத்தல், அழித்தல், மறைத்தல் எனும் ஐந்தொழில் ஏக இறைவனானப்பட்டவர் செய்தாலும் ஒரு அரசனானப்பட்டவர் தன் நாட்டின் பரிபாலனை செய்வதற்காக ஒவ்வொரு துறைக்கும் ஒவ்வொரு மந்திரிகள் நியமிப்பதைப் போல, ஒரு அதிகாரிகள் நியமிப்பதைப் போல இந்த ஏக இறைவனானப்பட்டவர் இந்த பிரபஞ்ச பரிபாலனத்திற்காக தன்னுடைய வல்லமையை கொண்டு ஒவ்வொரு துறைக்கும் அதை பொறுப்பாளராக ஒரு தேவதை நியமித்துள்ளார். அதை தான் நம்ம பார்த்தீங்கன்னாக்க கல்விக்கு வந்து அன்னை சரஸ்வதி தேவியார், செல்வத்தை பரிபாலனம் பண்ணுவதற்கு அன்னை மகாலட்சுமி தேவியார், இப்படி மலைக்கு வருண பகவான், நம்ம இன்னும் நிறைய நம்ம இந்து மதத்தில் இருக்குது. இப்படி நம்ம ஒரு காரியம் ஆகணும்னா அது சம்மந்தப்பட்ட தேவதைகிட்ட போய் பிரார்த்தனை பண்ணுறது நம்ம வழக்கம். உதாரணமாக நமக்கு ஒரு வறுமையெல்லாம் ஒழிந்து செல்வாக்கு பெறணும், தொழில் அபிவிருத்தி ஆகணும் அப்படின்னா நமக்கு லட்சுமி தேவியை வணங்குவோம். ஒரு ஞானம் வேணும்னா தட்சிணாமூர்த்தியையோ அல்லது அயகிரிவரையோ வணங்குவோம். ஒரு காரியம் வெற்றி பெறுவதற்கு தடையாக இருக்க முடியும் போது அந்த அனுமனையும் கர்ம நிவர்த்திக்காக பைரவரை இப்படி வணங்குவோம். இப்படி பல்வேறு தேவ தேவதைகள், யக்ஷர்கள், கிண்ணர்கள், கிம்புருஷர்கள் மற்றும் பல்வேறு கணங்கள் இருந்தாலும் அத்தனை நாம் சொல்லி தினமும் வழிபட முடியாது என்பதனால் அத்தனை தேவ தேவியரின் சக்தியையும் ஒருங்கே அறுபத்தி நாலு திருநாமங்களில் பெரியவர்கள் வகுத்திருக்கிறார்கள். அதில் ஆண் தெய்வம் மொத்தம் முப்பத்தி ரெண்டு, பெண் தெய்வங்கள் மொத்தம் முப்பத்தி ரெண்டு. இந்த முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு அறுபத்தி நாலு தெய்வங்களின் திருநாமத்தை நாம் தினமும் பூசை நேரத்தில் உச்சரித்து வணங்கி வந்தோமேயானால் நம் வாழ்க்கைக்கு இம்மைக்கும் மறுமைக்கும் என்ன தேவையோ அது தடையின்றி முழுமையாக கிடைக்கும் என்பது பெரியவர்களின் திருவாக்காகும். இந்த திருநாமம் என்னன்னு பார்ப்போம். முதல்ல வந்து ஆண் தெய்வங்களுக்கு உண்டான மந்திரம் சொல்கிறோம். அந்த ஆண் தெய்வங்களுடைய திருநாமத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஓமில் தொடங்கி ஓமில் முடிக்கணும். இதுக்கு பிரணவ சம்புட்டம்னு சொல்லுவாங்க. ஓம்காரங்கிறது வந்து ஆதி பிரணவ மந்திரம். எந்த நாமத்துக்கு முன்னாடியும் ஓம் போட்டோம்னாக்க அது வந்து இறைவனுடைய சாநித்தியத்தை அடையுது. திரும்பி ஓம்ல முடிக்கும்போது இந்த பிரபஞ்சமாகவும் பிரபஞ்ச யாவும் இறைவனிடம் தோன்றியது, இறைவனிடமே ஐக்கியமாகிறது என்ற தத்துவத்தின் அடிப்படையில் அது ஒரு முழுமை அடையும். அதன் அடிப்படையில் இப்போ நான் அந்த முப்பத்தி ரெண்டு நாமாவையும் சொல்கிறோம். அதே சமயத்தில் இதை நான் சொன்னது மட்டும் இல்லாமல் நம்ம அன்பர்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்கணும், அவங்களும் எழுதி வச்சுட்டு தினமும் படிக்கணுங்கிற உயர்ந்த நோக்கத்தில் நான் அதை எழுத்து மூலியமாகவும் பதிவு போடுறேன். அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அந்த டிஸ்கிரிப்ஷன்ஸில் கொடுக்குறேன், இதை பார்த்துங்க. இப்போ நம்ம மந்திரத்துக்கு போகலாம். எந்த மந்திரம் சொல்வதாக இருந்தாலும் முதல்ல வந்து ஓம்காரத்தை மூணு முறை உச்சரித்து சொல்லணும். ஏன்னாக்கா அந்த ஓம்காரம் உச்சரிக்கும் போது தான் நம்மளுடைய உடலானப்பட்டது உடல் உயிரில் ஒடுங்கி, உயிர் மனதில் ஒடுங்கி, மனம் அறிவில் ஒடுங்கி, அறிவு வந்து ஆன்மாவில் ஒடுங்கி, அந்த ஆன்மா வந்து அந்த பிரபஞ்சத்தில் ஒன்றும். நாம் சொல்லக்கூடிய வாக்கியங்கள் வந்து இந்த பிரபஞ்சத்தில் காரியப்பட தொடங்கும். அதனால் ஒரு மூணு முறை பிரணவத்தை உச்சரிப்போம். அதுக்கு பிறகு மந்திரத்தை பார்ப்போம். ஓ இப்போ நம்ம மந்திரத்தை பார்ப்போம். ஓம் சிவய நம ஓம். ஓம் கணபதியே நம ஓம். ஓம் விஷ்ணுவே நம ஓம். ஓம் பரமேஸ்வராய நம ஓம். ஓம் சண்முகாய நம ஓம். ஓம் சரவண பவாய நம ஓம். ஓம் பரமகுருவே நம ஓம். ஓம் வீரபத்ராய நம ஓம். ஓம் ஹனுமந்தாய நம ஓம். ஓம் த்ரிமூர்த்தியே நம ஓம். ஓம் நரசிம்மமூர்த்தியே நம ஓம். ஓம் சனீஸ்வராய நம ஓம். ஓம் ரிஷீஸ்வராய நம ஓம். ஓம் தர்மதேவாய நம ஓம். ஓம் அகஸ்தீஸ்வராய நம ஓம். ஓம் ஏகாட்சரூபாய நம ஓம். ஓம் பஞ்சபூதாய நம ஓம். ஓம் ருத்ராய நம ஓம்.
ஓம் பைரவாய நம ஓம். ஓம் சூர்யாய நம ஓம். ஓம் சந்திராய நம ஓம். ஓம் ராவணாய நம ஓம். ஓம் கங்காதராய நம ஓம். ஓம் பஞ்சாக்ஷராய நம ஓம். ஓம் பரதேவதாய நம ஓம். ஓம் ஹிருதயாய நம ஓம். ஓம் ஆதியே நம ஓம். ஓம் அநாதியே நம ஓம். ஓம் அரூபாய நம ஓம். ஓம் சொரூபாய நம ஓம். ஓம் பிரணவ சொரூபாய நமோ நம ஓம். அன்பர்களே, இப்பொழுது நம்ம முப்பத்தி ரெண்டு ஆண் தெய்வங்களின் திருநாமத்தை பற்றி பார்த்தோம். நாம் ஒரு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆன்மீகவாதிகள்லாம் தன்னை நம்பி வரவங்களுக்கு ஒரு காரியத்துக்காக ஒரு ஆண் தெய்வத்தோட எந்திரங்களை பிரதிஷ்டை பண்ணி கொடுப்பாங்க, தாயத்தெல்லாம் போட்டு கொடுப்பாங்க. சில பேர் சில வேர்கள்லாம் மந்திரிச்சு கொடுப்பாங்க, மூலிகை வேர்லாம். அந்த மாதிரி நேரத்தில் வந்து அது ஆண் தெய்வத்துக்கு உண்டான மூலிகை வேராகவோ அல்லது ஆண் தெய்வத்துக்கு உண்டான எந்திரமாக இருக்கும் பட்சத்தில் அந்த எந்திரம் எழுதி முடித்து முறைப்படி அபிஷேகம்லாம் பண்ணி அதுக்கு தடவ வேண்டிய அஷ்டகந்தெல்லாம் தடவுவாங்க. அதை பற்றிலாம் பின்னாடி வரக்கூடிய ஒவ்வொரு வீடியோவிலையும் மிக விரிவாக பதிவு போடுறேன். அது மாதிரி தடவி முடிச்சுட்டு செவ்வரளி புஷ்பம் செவ்வரளி புஷ்பம் எடுத்துக்கிட்டு குங்குமத்தை தொட்டு தொட்டு அர்ச்சனை பண்ணுற மாதிரி இந்த முப்பத்தி ரெண்டு திருநாமத்தையும் ஓதி அதுக்கு போடும் பொழுது அதுக்கு நல்ல உயிர்களை வரும். இப்போ நம்ம சொன்ன என்னென்ன தேவதைகள் மந்திரம் உச்சரிச்சோமோ அந்த தேவதைகளோட சாநித்தியம் பூரா அதுக்குள்ளே இறங்கும். அப்போ இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எத்தனையோ தெய்வங்கள் இருந்தாலும் அத்தனையும் இந்த முப்பத்தி ரெண்டு திருநாமத்துக்குள்ள அடக்கங்கனால அந்த எந்திரமானது ஒரு பூரணத்துவம் பெறும். அதே மாதிரி ஒரு பெண் ஆண் தெய்வத்துடைய விக்கிரகம் பிரதிஷ்டை பண்ணுறோம் அப்படின்னாலும் இந்த எந்த தெய்வமாக இருந்தாலும் பரவாயில்ல, அது எந்த தெய்வமாக இருந்தாலும் முப்பத்தி ரெண்டு திருநாமத்துக்கு அடக்கம். அப்போ இதை வந்து நம்ம அர்ச்சனை பண்ணும் பொழுது அந்த தெய்வத்துக்கும் இந்த தே அந்த முழு சாநித்தியம் உண்டாகும், பிராண பிரதிஷ்டை உண்டாகும். அதனால் நம்ம அன்பர்கள் எல்லாருமே இதை முப்பத்தி ரெண்டு திருநாமத்தையும் எழுதி வச்சுக்கோங்க பேப்பரில். தினமும் உங்கள் பூஜை ரூமில் தினமும் ஜெபம் பண்ணிட்டு வாங்க. அனைத்து தெய்வங்களும் வழிபட்டது சமம். இந்த மந்திரம் முடிச்சுட்டு கடைசியாக ஓம் சிவம் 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 என்று மூன்று முறை சொல்லி முடிக்க வேண்டும். ஏனென்றால் அனைத்து தெய்வங்களும் ஆதிசிவத்துக்குள் அடக்கம் என்பதனால் அடங்கும். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னாக்க ஆண் தெய்வத்துடைய திருநாமத்தை பதிவிட்டிருக்கிறேன். அதே மாதிரி பெண் தெய்வங்களும் அனைத்து தெய்வங்களுக்கும் முப்பத்தி ரெண்டு திருநாமம் இருக்குது. ஆண் தெய்வங்கள் அனைத்துமே ஆதிசிவத்தோட அடக்கம் என்றால் பெண் தெய்வங்கள் அனக் அனைத்துமே பார்த்திங்கன்னா ஆதிசக்திக்குள் அடக்கம். அதை பற்றி அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். இன்னும் அநேக அநேக ஜோதிடம், மந்திர சாஸ்திரம், சித்தர்வியல் சாஸ்திரங்கள்லாம் பார்த்து நான் வந்து பதிவு போடுறேன். நம்ம அன்பர்கள் அனைவருமே நல்லபடியாக பார்த்து நான் சொல்கிறதெல்லாம் கடைப்பிடிச்சி நீங்கள் பயனடையணும். எல்லாம் வல்ல எம்பெருமானின் திருவருளால் தாங்களும் தாங்களை சார்ந்த அனைவரும் எல்லோரும் எல்லா நலமும் எல்லா வளமும் பெற்று சகல சௌபாகியத்துடன் வாழ்க வளமுடன். ஓம் சிவ சிவ ஹரஹர ஓம். ஓம் ஹரஹர சிவ சிவ ஓம். ஓம் சிவம் சிவம் சிவம். சிவ சிவா சங்கரா.